நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் என்னுடைய பணியை ஆற்றி வருகிறேன் என்னை பொறுத்தவரையிலும் இளவரசரைப் போல என்றைக்கும் இருந்ததில்லை எளிமையான வாழ்க்கை பார்க்க நடத்துவோம் அப்படி நடத்திய காரணத்தின் தான் மூன்று முறை தேர்தல் காலத்திலே வருகை தந்து தீர்ப்பதற்கு நேரமில்லாத அந்த நேரத்தில் நீ எங்கள் வீட்டு பிள்ளை என்ற முறையில் அனைவரும் வாக்களித்து வெற்றி பெற்ற வரலாறு இந்த தொகுதியிலே இருக்கிறார் ஆகவே அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இந்த பகுதியைச் சார்ந்திருக்கிற வாக்காளப்பட்டு கழகத்தின் முன்னோடி பொறுப்பாளர்கள் நம்முடைய கூட்டணியை சார்ந்தவர்கள் வருவது மேற்கு மேலே கருத்துக்கள் சொல்வது சரியாக இருக்காது நேற்றைய முன்தினம் தொடர்ந்து எனக்கு பல்வேறு சங்கங்கள் சார்பாக கடிதங்கள் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொருவரும் கண்ணீர் சிந்துகின்ற அளவுக்கு அந்த கடிதங்கள் அங்கே இருக்கிறார்

கருணுகலம் படைத்தவர் மன்னிக்கின்ற தன்மை படைத்தவர் கஷ்டங்கள் வருகிற போது அந்த கஷ்டத்திலே தொண்டர்களுக்காக முன்னின்று தியாகத்தை செய்தவர் அதே போலதான் அம்மா அவர்களும் தியாகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தன்னிடத்திலே இருக்கிற இயக்கத்தை காப்பதற்கு நகை பொருட்கள் அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே வழங்கி இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தினார் அவளை பொறுத்தவரையும் மன்னிக்கின்ற உள்ளம் கருணை உள்ள தொண்டர்களை காப்பதற்கு என்ன நாம் உருவாக்க வேண்டுமோ அதை மனதிலே வைத்துத்தான் அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் நடத்தினார் அந்த வழியிலே நாங்களும் இந்த பயணங்களை மேற்கொண்டு வருகிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்